பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்கள் எல்லாம் வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஈதுல் ஃபிதர், ஈகை திருநாளுடைய பெருநாள் இரவு. நாளை எல்லோரும் ஈத் கொண்டாட இருக்கிறோம். அப்படி ஈத் கொண்டாடுகின்ற அனைவருக்கும் என்னை எனது இதயபூர்வமான வாழ்த்துக்களையும் ஈத் முபாரக்கையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்த்துக்கள், ஈத் முபாரக். குறிப்பாக நம்மளோடு நிறைய உயிரினங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் இந்த பூச்சி இனத்தில் கொசு இருக்கிறது. மிக நீண்ட காலமாக மனிதருக்கும் அதுக்கு ஒரு பெரிய தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு கொசு அற்பமாக இருந்தாலும் கூட அது குறித்து குரானிலே சில வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. கொசுன்னா நம்ம நினைக்கிறோம், அந்த கொசுல பிற அற்புதமான விஷயங்கள் இருக்கிறது, எதையுமே நாம் அற்பமாக நினைக்கக்கூடாது என்பதற்காக இந்த வசனம் திருக்குரானிலே இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன வசனம்? அது ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தாறாவது திருவசனத்திலே இறைவன் இவ்வாறு கூறுகிறான். நிச்சயமாக அல்லாஹ் கொசுவையோ அல்லது அதைவிட அற்பமானதையோ உதாரணமாக கூறிட வெட்கப்பட மாட்டான். ஏன்னா அவனுடைய படைப்பு, அதில் என்ன அற்புதம் இருக்குது அவனுக்கு தான் தெரியும். அதை உதாரணமாக சொல்லி நமக்கு ஒரு நல்ல வழி காட்டுறதுக்கு அவன் என்ன செய்ய மாட்டான், வெட்கப்பட மாட்டான். அந்த அப்படி சொன்னா, கொசுவை சொன்னா கூட என்ன செய்வாங்க, ஈமான் கொண்டவர்கள் நிச்சயமாக இந்த உதாரணங்கள் எல்லாம் அது எங்களுடைய இரட்சகரிடம் இருந்து எங்களுடைய ரப்பிடம் இருந்து வந்ததுதான்னு நம்புவாங்க. ஆனால் நிராகரிக்கும் உள்ளம் படைத்தவர்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த கொசுவெல்லாம் சொல்லி என்ன உதாரணத்தை சொல்ல போறான் என்று அதை என்ன செய்வாங்க, ஒரு அற்பமாக ஏளனமாக அதை அப்படி தட்டிடுவாங்க. அப்போ அல்லாங்க கொசுவை வந்து உதாரணமாக நமக்கு இங்கே நமக்கு சொல்லலாம். என்ன சொல்கிறான், ஒரு கொசு உதாரணமாக சொல்லக்கூட நான் வந்து வெட்கப்பட மாட்டேன்னு. இப்போ கொசுவை பற்றி ஆய்வு செய்தோம்னா இந்த கொசு வந்து நம்ம கூடயே தான் இருக்குது. அவர் எவ்வளோ பெரிய ஒரு பெரிய பாதுகாப்பில் ஒருத்தர் இருந்தாலும், ஒரு பெரிய அரசராக இருந்தாலும், அவர் கோட்டைக்குள்ளே இருந்தாலும் சரி, பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, பெரிய இராணுவ வீரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பாதுகாப்பாக நெட்டு போட்டு வலை போட்டு அடைச்சி வச்சிருந்தாலும் சரி, இந்த கொசு வந்து அலையா விருந்தாளியாக உள்ளே வந்துடும். எல்லா பாதுகாப்பையும் மீறி வந்து அது கடிக்கணும்னு இறைவன் நாடினா நம்மளை கடிச்சிட்டு போயிடும் இல்லையா? அது ஒரு சின்ன சின்ன கொசு, நம்ம நினைக்கிறோம் அற்பம்னு, அதுக்கு அவ்வளோ பெரிய மதிநுட்பத்தை இறைவன் வழங்கியிருக்கிறான். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கொசு, அதில் அந்த பெண் கொசுகள் தான் ரத்தத்தை குடிக்கிறதுக்கு ஆசைப்படுதான். இந்த விஞ்ஞானபூர்வமாக விஞ்ஞானிகள் சொல்கின்ற கருத்தை நம்ம ஆய்வு செய்யும் போது அவர்கள் தருகின்ற தகவல்கள் நமக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. என்ன சொல்றாங்க, அந்த பெண் கொசு தான் என்ன செய்யும், மனித இரத்தத்தை விரும்பி சாப்பிடுது, உறிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொசு அது அதற்கு கண்ணு பார்த்தீங்கன்னா பார்க்கும் திறன் வந்து நூறு கண்கள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ரொம்ப அதிசயமா இருக்கு இல்லையா? அதனால தான் பாருங்க, அந்த கொசு சுற்றி சுற்றி வரும். நம்ம பார்த்தோன்னா அது நம்மளை விட்டு நவுண்டு போயிடும். திருப்பி அது எங்கெங்க போயிட்டு திருப்பி நம்மளை வந்து எப்படா இவன் கொஞ்சம் ஏமாற மாட்டான், அவன் கவனம் எங்கே திரும்பாதுன்னு பார்த்து டக்குன்னு அந்த இடத்துல வந்து உட்காந்துறான். ஏன்னா அதனால இது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய கோட்டையாக இருந்தாலும், அது பெரிய பாதுகாப்பு அரணாக இருந்தாலும், அதையெல்லாம் மீறிக்கிட்டு போகக்கூடிய ஒரு சக்தி இந்த கொசுக்கெல்லாம் என்ன செய்திருக்கான், கொடுத்துருக்கான். நம்ம கொசுன்னு நினைக்கிறோம், அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பற்கள் வந்து நாற்பத்தெட்டு பற்கள் இருக்குதாம். சுப்ஹானல்லாஹ். அப்புறம் அதுக்கு இதயங்கள் எத்தனைன்னு பண்ணால் மூணு இதயங்கள். அல்லாஹ், ஏன் மூணு இதயம்? நம்ம பா நம்ம ஏரோப்ளேன் ஆகாய விமானத்தில் பறக்கும்போது தான் இதில் ரெண்டு ரெண்டு இன்ஜின் இருக்குது, மூணு இன்ஜின் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு இன்ஜின் பழுதாயிட்டா மிச்சம் ரெண்டு இன்ஜினை வச்சு ஓட்டிடுவாங்கல்ல. அதே மாதிரி கொசுக்கு அல்லாஹ் மூணு இதயத்தை கொடுத்துருக்கான். சுப்ஹானல்லாஹ். ஏதோ ஒரு இதயத்தை வச்சு அது ஓடிக்கிட்டே இருக்கு கொசு. அது என்ன வேகமாக போகுது பார்த்தீங்களா? அதனுடைய முன் கால்களை ஒட்டி மூன்று ரெக்கைகள், ரொம்ப அற்பமான ரெக்கைகள், அவ்வளோ வேகமாக பறக்குது. நம்ம காது கிட்ட போகும்போது சுயின்னு போகுது பாருங்க, அவ்வளோ வேகமாக அது அந்த ரெக்கையை ஆட்டுது பாருங்க. அப்போ அந்த கொசுக்கு அல்லாஹ் அவ்வளோ பெரிய ஒரு சக்தியை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அது மாதிரி தான் அது பாருங்க, அதுக்கு தும்பிக்கை மாதிரி அந்த ரத்தத்தை உரியறதுக்கு குழாய் இருக்கு இல்லையா, அது தும்பிக்கை மாதிரி இருக்கு. ஆறு தும்பிக்கை இருக்குது, அந்த ஊசி போடுற மாதிரி உள்ள தும்பிக்கை. அந்த ஆறுமே தனித்தனியாக இயங்கும். அது எது தேவையோ அதை வந்து அதை இயக்க முடியும். இதை இயக்கினா அதை எடுக்க முடியும். அப்போ வந்து எதுக்காண்டு இது ஆறுனா, மனிதனுடைய திரயங்கள் சிலவுகளுக்கு ஹார்டாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, மிருதுவாக இருக்குது, மீடியமாக இருக்கு இல்லையா? அந்தந்த தோலுக்கு தகுந்தாற் போல் அந்த அந்த குழாயை உள்ள பாய்ச்சிறதுக்கு ஊசின்னு சொல்லுங்கள், அது ஊசி இல்லை, அது த சும்மா அப்படி நச்சா நஞ்சு போயிடும். ஆனால் அது ஊசியை விட பவராக உள்ள இறங்குது. அப்போ எந்த தோலுக்கு எந்த ஊசியை போடணுங்கிறது இந்த ஆறே அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதுக்கு இறைவன் என்ன செஞ்சிருக்கான், அந்த தனித்தனியாக செயல்படுவதற்கு அதுக்கு ஆற்றலை கொடுத்துருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அக அகசிவப்பு கண்கள், அதாவது கண்கள் இரவுலையும் பார்க்க முடியும் அதுக்கு. ஏன்னா மனிதனுடைய நிறம் என்னன்னா, மனிதன் நிறத்தையும் அது கவனி கவனிச்சிரும். எப்படின்னா அறுபது அதற்கு வந்து ஊதா கலர்ல நம்ம நிறம் தெரியுமா, ஊதா கலர்ல அது நிறம் தெரியுமா. அதே மாதிரி தான் அது வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு வைங்களேன், நம்ம மேலே வந்த உடனே மெதுவாக பாருங்க, அது பிளேட் மாதிரி வந்து அந்த லேண்ட் ஆகிறது கூட நமக்கு தெரியாது, அவ்வளோ லெகுவாக வந்து லேண்ட் ஆகிடும் தோல் மேலே. லேண்ட் ஆகிட்டு என்ன செய்யும், மெதுவாக ஸ்ப்ரே பண்ணும். தோல் மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் தோல் விரிஞ்சு கொடுக்கும், அந்த இடம் மரத்து போயிடும். அப்போ நமக்கு அந்த ஊசி குத்தும் போது நமக்கு தெரியாது, அது உள்ளே சர்ன்னு இறக்கி அல்லா அல்லா டப் மாதிரி உள்ளே இறக்கிறோம். இறச்சி இறக்கியதுக்கப்புறம் அது ரத்தத்தை உறிஞ்சி கிட்ட வரும்போது நமக்கு வலிக்கும். அப்போ தான் நம்ம அடிக்கிறதுக்கு வருவோம். அதுக்கு முன்னே அது ஓடினா சில நேரத்தில் நமக்கு மாட்டிக்கிடும். அந்த உணவு மேலே அதுக்கு பிரியமாக இருந்து அதிலே கவனக்குறைவு கவனமாக இருந்துட்டுனா நம்மள்ட்ட மாட்டிக்கிட்டான். இல்லாமல் டக்குன்னு கையை அசையும் போது ஓடிட்டோம்னா நம்மளை விட்டு தப்பிடுறேன். அப்போ அது பாருங்க, மயக்க ஊசி போட்டு அதை உள்ளே இறக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த ரத்தம் அதுக்கு தேவையான ரத்தமாக, அது அது பிடித்தமான ரத்தமாக இருந்தால் தான் எடுக்கும். பிடித்தமான ரத்தம்னா வேற இடத்துக்கு போயிடும். அப்போ அதை செலக்ட் பண்ணுது, இது நமக்கு தகுதியானது தானே, அந்த ரத்தம் நம்ம சாப்பிட தகுதியானதாங்கிறத அதை ஆய்வு செய்யக்கூடிய அறிவும் அதுக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லைங்க, அந்த ரத்தம் வந்து கடுமையாக இருந்தால் அந்த டியூப்புக்குள்ளே இழுக்க முடியாது பார்த்தீங்களா? ஊசியில் மருந்தை போட்டு இப்படி இழுக்கும்போது உள்ள அந்த ப்ரெஷரில் இழுப்போம் இல்லையா? அது மாதிரி இழுக்கணும்னா ரத்தம் கட்டியாக இருந்தால் இழுக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யணும், ஒரு லிக்விட் ஃபார்மை விட்டு அதை டைல்யூட் பண்ணி இலகுவாக்கி அப்படியே சர்ன்னு இழுக்குது. எவ்வளோ பெரிய அழகு நுட்பத்தை இறைவன் அதுக்கு கொடுத்துருக்கா பாருங்க. அப்போ இந்த மாதிரிலாம் அது செயல்பட்டு அதை வந்து என்ன செய்யுது, நமக்கு இறைவன் சொல்கிறான், இது கொசுன்னு நீ நினைக்கிறியே, அதில் எவ்வளோ பெரிய ஆற்றல்கள் நான் வச்சுருக்கேன் பார்த்தியா அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ விஞ்ஞான உலகம் இதெல்லாம் நமக்கு சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மோப்ப சக்தி, அது எங்கேயோ நாற்பது கிட்டத்தட்ட அறுபது மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் மனிதனுடைய வேர்வை வாசனையை அது என்ன செய்யும், அதுக்கு நல்லா தெரியும் அதுக்கு. ஏன்னா அந்த வாசனையை வச்சு அறுபது மீட்டர்லேருந்தே அது நம்மளை நோக்கி வந்துடும், பயணித்து வந்து த தனக்கு தேவையான ரத்தத்தை அது எடுத்துக்கொள்கிறது. சில நேரத்தில் அது அடிபட்டு இறந்தும் போயிடும். சரியா, ரெண்டும் நடக்கும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கேட்கும் திறனும் அதிகம் பார்த்துக்குங்க. நம்ம லேசாக அப்படி கையை அசைச்சாலே ஏதோ ஒரு பனை மரத்தை கொண்டு வீசுகிற மாதிரி அதுக்கு சவுண்டு கேட்குமா. உய் சவுண்டு இப்படி எடுத்து கையை கையை இப்படி அசைச்சோன்னா அதுக்கு சவுண்டு கேட்கும், உடனே அது ஓடிடும். ஏன்னா ஒரு பனை மரத்தை பிடுங்கி வீசுனா எவ்வளோ சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி நம்ம கையை அசைச்சா அதுக்கு சவுண்டு கேட்குதுன்னு அந்த கேள்வி திறனை பற்றி சொல்கிறாங்க. இதை மாதிரி தான் இந்த அடித்தால் நசுங்கி விடக்கூடிய கொசுவில் இவ்வளோ பெரிய ஆற்றல்களை இறைவன் வைத்திருக்கிறான். அதுதான் சொல்கிறான், கொசுவை படைச்சிருக்கேன் பாருப்பா, அதுக்குள்ளே எவ்வளோ த தத்துவங்களை வச்சுருக்கேன், நீ அற்பமாக நினைக்காத, என்னுடைய படைப்புகள் ஒன்று ஒன்றும் நான் வீணுக்காக வேண்டி படைக்கவில்லை என்று இறைவன் சொல்கிறான். நம்ம திருக்குர்ஆனுடைய முப்பத்தெட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான், வானங்களில் உள்ளையும் வானங்களையும் பூமியையும் இவற்றுக்கு இடையில் உள்ளவற்றை இருப்பதையும் நாம் வீணுக்காக படைக்கவில்லை. என்ன அழகான வார்த்தை பாருங்க. ஒவ்வொருக்கு பின்னால ஒரு சீக்ரெட் மறைஞ்சு கிடக்குது. இதை பற்றி சிந்திக்க மாட்டீர்களா? இரவு பகல் மாறுவதிலும், வறண்டு போன பூமி செழிப்பாவதிலும், செழித்த பூமி வறண்டு போவதிலும் அறிவுடைய மக்களுக்கு என்னுடைய அத்தாட்சி இருக்குதுங்கிறான். சிந்திச்சு பார்த்தா தானப்போ உங்களுக்கு அத்தாட்சி அத்தாட்சி தெரியும். ஏன்னா அப்படி இறைவன் நமக்கு என்ன செய்கிறான், இது போன்ற நிறைய வசனங்களை சொல்ல. நல்லா பாருங்க, அந்த பாறைக்குள்ள சில செடிகள் இந்த வேரை நுழைச்சிக்கிட்டு உள்ளே போய் அது வளர்ந்து நிற்கும். பாறைக்குள்ள, செவுத்துக்குள்ள, அந்த அங்கங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் அந்த உளி போட்டு அடித்தாலும் உள்ளே போகாத பாறைக்குள்ள அந்த வேரை எப்படிங்க அது அது புகுத்துது? இது இறைவன் செய்கிற பெரிய அற்புதம் இல்லையா? அந்த மர செடி கொடிகளுக்கு இறைவன் கொடுத்த பெரிய ஆற்றல் இல்லையா? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், சிந்திக்கின்ற மக்களுக்கு என்னை பற்றிய அத்தாட்சி நிறையவே இருக்கிறது இருப்பதாக இறைவன் தன் திருமறையில் கூறுகிறான். அதே மாதிரி எதையும் அற்பமாக நினைக்காமல் எல்லோரிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பிறரை மதித்து வாழக்கூடிய ஒரு பண்பை இறைவன் நம் எல்லோருக்கும் தர வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நிறைவு செய்பவர் உங்கள் அன்பர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. அடுத்த நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.